வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இப்போ வந்து ஒரு நண்பர் கேட்டாங்க, நட்சத்திரங்கள் வந்து பலமாக வேலை பார்க்குதா, கிரகங்கள் வந்து பலமாக வேலை பார்க்குதா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நட்சத்திரமா கிரகமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா, இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது கிரகங்கள் மூலமாகத்தான் இயங்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து தசாபுக்தி அப்படிங்கிறது எல்லாருமே பார்ப்பீங்க. என்னுடைய பிறந்த நட்சத்திரம், உதாரணமாக ஒருத்தங்களுக்கு ரோகிணி நட்சத்திரமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு சந்திர தசை நடக்குது. அப்போ பிறந்த நட்சத்திரம் ரோகிணியாகவும் அதற்கு முன்னாடி வந்து சந்திர தசை அப்படிங்கிறது அவங்கள இயக்குறது அப்படிங்கிறது தான் சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரனை முதன்மைப்படுத்திண்டு சந்திர தசை நடக்குது, அதுக்கப்புறம் செவ்வாய் தசை நடக்குது, அதுக்கப்புறம் ராகு தசை நடக்கிறது, அதுக்கப்புறம் குரு தசை நடக்கிறது அப்படிங்கிறது அந்த கிரகங்களைத்தான் முதன்மை அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதற்கு பின்னாடி இயங்கக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. பிறந்த நட்சத்திரம் மட்டும்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் என்னென்ன நட்சத்திரங்கள் என்னை இயக்குகிறது, எந்த செயலுக்காக என்னை இயக்குகிறது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இது நிறைய சொல்லலாம். இதை பற்றி நம்ம பேசலாமா அப்படின்னா நிறைய பேசலாம். நட்சத்திரங்கள் இயங்காம எந்த ஒரு செயலும் கிடையாது அப்படிங்கிறது தெரியணும். இப்போ வந்து சனிப்பெயர்ச்சி எல்லாருக்குமே தெரிஞ்சது. கடகராசிக்கு அஷ்டமஸ்த சனி முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, ரைட்டுங்களா? இந்த கடக ராசிக்காரங்க அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நான் வீடு கட்டலாமான்னு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா பாருங்க, இவங்க தான் கடனில் மாட்டிப்பாங்க. அந்த பூச நட்சத்திரம் யாருக்கெல்லாம் போகுதோ, அந்த பூச நட்சத்திரம் 2வது பாதம் 3வது பாதம், அதே மாதிரி புதனுடைய நட்சத்திர புள்ளி ஆனாலும் சரி போகிறது யாருக்கோ, நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா பெரும் கடன் அப்படிங்கிறது நீங்கள் வாங்கியே தருவீங்க. நான் ஒரு சின்ன ஃப்ளாட்டாக வாங்க போனேன், ஆனால் பார்த்தீங்கன்னா பெரிய இடமா எனக்கு அமைஞ்சது, பெரிய நிலமாக எனக்கு அமைஞ்சது. அதுவும் ஹைவேஸில் தரேன்னு சொன்னாங்க, ரொம்ப லாபமாக இருந்தது. போய் கை வச்சு பாருங்க, நீங்கள் தான் முதல் கடன்காரர்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த நிலத்துக்காக வாங்கக்கூடிய பணம் அப்படிங்கிறதும் அந்த நிலம் அப்படிங்கிறது அனுகூலமாக இருக்குமானா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. பிரச்சனைகளை கொடுக்குமானா கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த சனி பகவானை வச்சு சொன்னீங்கன்னா எங்கே உங்களுக்கு சனி பெயர்ச்சி முடிஞ்சது அப்படிங்கிற கேள்வி தான் முதல்ல கேட்பேன். கண்டிப்பாக இந்த கடகராசி சனிப்பெயர்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வீடு வாங்க போகிறேன்னு யாரெல்லாம் இறங்குறீங்களோ கொஞ்சம் கவனமாக இறங்குவது அப்படிங்கிறது சிறப்பு. உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஜோசியக்காரங்க ALP அஸ்ட்ராலஜிஸ்ட்டை கேட்டுட்டு நீங்கள் வீடு வாங்குங்க. எந்த மாதிரி வீடு வாங்கலாம், உங்களுடைய பட்ஜெட் என்ன அளவு, உங்களுடைய தன்மைகள் என்னது, கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே அமர்ந்திருக்குது, அது எந்த வேலையை செய்ய போகுது. இந்த வருஷத்தில் அதாவது அடுத்த ஒரு வருஷத்துல உங்களுடைய கிரகம் எங்க வேணா இருக்கட்டும், ஆனா நீங்க வீட்டுக்காக இல்லைன்னா உங்களுக்கு நோய் சம்பந்தப்பட்டது, கடனுக்காக இல்லைன்னா மருத்துவமனை செலவு கொடுக்குமானா கொடுக்கும். நான் இதெல்லாம் பண்ணலைங்க, வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன், எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். போய் கடலில் போய் போட்ட ஒரு உப்பு தான், அந்த மாதிரி தான். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு பெரும் செலவை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது வந்து உங்களுக்கு கடனாக மாறுமா அப்படின்னா, வாங்கி ஒன்று மாற்றி கொடுக்கும்போது நம்ம உள்ளூரில் அந்த பணத்தை வந்து நான் செலவு பண்ணல, வெளியூரில் போய் நான் கடனுக்காக கட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், இல்லைன்னா பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இது கடக லக்னத்துக்கு மட்டுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம 12 லக்னத்துக்குமே சொல்லலாம், ஒரு ஒரு இடத்தையும் வச்சு. இப்போ இதே இது மகர லக்னம். மகர லக்னக்காரங்க இப்போ நான் ஒரு நிலம் வாங்குறேன், நிலம் எனக்கு யோகமாக இருக்கும், நிலத்துக்காக நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு பண்ண போங்க, உங்களுக்கு தெரியும் நிலத்தோட தன்மை என்னது அப்படின்னு. கண்டிப்பாக நிலத்துக்கு செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது வீண் விரயமாகத்தான் இருக்கும். நமக்கு அது பயன்படுமானா கண்டிப்பாக பயன்படாது. அந்த பணம் வந்து நமக்கு சேமிப்பாக, அந்த நிலம் வந்து எனக்கு யோகமாக இருக்குமானா அங்கே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து ஒரே ஒரு உதாரணம் அப்படிங்கிறது மட்டும்தான். சரிங்க, நான் வந்து சிம்ம லக்னம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்துக்கு வந்து இந்த வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே சொல்லலாம். அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்களா அப்படின்னா அவங்களுக்குள்ள அழுத்தம், போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அங்கே போனாலுமே அவங்களுக்கு ஒரு நிம்மதியானது அப்படிங்கிறது அங்கே இருக்காது. தன்னை வருத்தி கொண்டு செயல்க்கூடிய செயல்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, முதுகுவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தூங்க மாட்டாங்க, பிளட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு உருவாகும். இவங்களுக்கு கடனாக மாறாது, இவங்களுக்கு நோயாக அங்கே உருமாறும். இவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி இந்த சனி பகவானாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கிரக அமைப்பு எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதே இது ஒருத்தங்களுக்கு வந்து துலா லக்னம் நல்லா இருக்குது, திருமணம்ங்கிறது இந்த துலா லக்னத்துக்கு இப்போது பண்ணலாம் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, இப்போ வந்து ஒரு திடீர் காதல் திருமணமாக அங்கே இருக்கும். நல்லா இருக்குமானா சூப்பராக இருக்கும். ஒரு திடீர் யோகத்தை இந்த கிரகங்கள் கொடுக்குமானா கண்டிப்பாக கிரகங்கள் கொடுக்கும். அதை யார் கொடுப்பாங்கன்னா துலா லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான் கொடுப்பார் உங்களுக்கு. காதல் திருமணத்தையும் இத்தனை நாட்கள் திருமணம் ஆகாத ஒரு இடத்துல இருந்து நமக்கு செயல்படுத்தக்கூடியது யாருன்னா இந்த துலா லக்னம். அதுவும் இந்த ராகுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் போகும்போது இது நடக்குமானா அவங்களுக்கு நடக்கும். இவங்க விருப்பப்பட்ட திருமணத்திற்கு உரிய காலம் அப்படிங்கிறது சொல்லலாம். என்னங்க துலா லக்னத்திற்கு வந்து சரியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதாவது அவங்களுடைய ஜாதகப்படி கிரகங்கள் எந்த நிலையில இருந்தாலும் இந்த ஒரு வருஷ காலம் அப்படிங்கிறது இந்த ராகு பகவானால் இவங்களுக்கு ஒரு திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்க ஜாதகப்படி இருக்குது. அதுவும் உள்ளூர் வரன் கிடையாதுங்க, வெளியூர் வரன் அப்படிங்கிறது தான் அமைப்பு.
அப்போ இந்த கிரகங்களை வைத்து நட்சத்திரங்கள் அடிப்படையில தான் கிரகங்கள் அப்படிங்கிறது இயங்குறது. நம்ம அதை தெரிந்து கொண்டு அந்த கிரகத்திற்குரிய நட்சத்திர நாளன்று நம்ம ஒரு அர்ச்சனை பண்றதும், அன்னைக்கு வந்து நம்ம ஒரு விசேஷமான செயல்கள் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை போய் தீபம் போடுறேன், நல்லாயிருக்கும் பண்ணுங்க. இல்லைன்னா திங்கக்கிழமை போய் நான் விரதம் இருக்கிறேன், நல்லாயிருக்கும் பண்ணுங்க. இதே இது என்னுடைய லக்னம் கன்னியா லக்னமாக இருக்குது, ஆயில்ய நட்சத்திரம் எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்னியா லக்னக்காரங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது பெரும் லாபத்தை கொடுக்கக்கூடியது. எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு நாகராஜர், நாகர் எங்கே சம்பந்தப்படுறாரோ அவருக்கு வந்து பாலும் மஞ்சப்படியும் ஒரு பால் பாயசமும் வைத்து கொடுப்பதின் சிறப்பாக பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இதை வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? அப்பா எந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணால் எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிந்து செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. நன்றி.